ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுதா? காட்டுறேன் வாங்க. மிஸ் பண்ணிட்டேன் நான். இந்த பிரிக்கும் போதே காமிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துன்னு இருக்கேன். இது ஃபுல்லாக பிரிச்சுட்டேன். இது என்ன தெரியுதா? காட்டுறேன் இருங்க. இது வந்து அந்த இரும்பு சேர், சோஃபா மாதிரி. இது புதுசு தான், ரெண்டு மாதம் மூணு மாதம்தான் வந்துச்சு, புரியுதா? அப்படியே உடஞ்சி போச்சு, தெரியுதா? ஃபுல்லாக அப்படியே உடஞ்சிடுச்சு. இது வேஸ்ட்டுங்க. இது நான் வேணான்னு சொன்னேன், எனக்கு தெரியாது இது. கே பார்த்தா திடீர்னு வாங்கி சும்மா இருக்கட்டும் அவசரத்துக்கு. இந்த இந்த மூளை உடஞ்சி போச்சா, இந்த மூளையும் உடஞ்சி போச்சு. எல்லாம் நம்ம ஆளுங்க உட்காந்து தான், வேற யாரு? மெயினாக பொண்ணு. இதை நான் பிரிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கு. எவ்வளோ பெரிய மெக்கானிக் வேலை பார்த்துருக்கேன் பாருங்க. நான் ரிப்பேரு எவ்வளோ அழகாக பிரித்து எடுத்தேன் பார்த்தீங்களா? என்னால் பிரிக்க முடியுமா? இங்கே பாருங்க, இது புது, இது கூட பிரிக்காமல் வச்சுருந்தேன். புதுசாக தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஒரே அக்கா அக்கா பிரித்து எடுத்துட்டேன். அடுத்து இது வந்து இதோட பேக்கில் இருந்த துணி கிளிப் அடித்து வச்சுருந்தாங்க. அழுக்காக இருக்குது. இது யூஸ் பண்ணவே இல்லை, இங்கே போட்டு டம்ப் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் இந்த இடத்துல இருந்து எடுத்தேன். கிளியர் பண்ணுவோம், இதை அப்படியே வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட பொண்ணுப்பா. மேலே இருந்தது ஈஸியாக கழட்டிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போலயே. பார்க்கலாம் எப்படி கஷ்டமாக இருக்குதுன்னு. ஆ எடுத்துட்டோம்ல, நம்மளால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆக்சுவலி இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான் எனக்கு. ஓ, இவ்வளோ டைட்டாக இருக்கு. இல்லை, எல்லா இடத்துலையும் குத்தி வச்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பின். இது ஒரு வேஸ்ட்டு, நிஜமாக சொல்கிற மக்களே. தயவு செய்து யாரும் இந்த மாதிரி இது மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. மணி வேஸ்ட்டு. ரொம்ப நான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்க உட்கார முடியாது. இப்போ நான்லாம் ஓகே, என் பாப்பா வந்து கொஞ்சம் குண்டு, பையன் ஹைட்டு, இது எலும்பு வெயிட்டு. ஒரே நேரத்தில் மூணு பேர் நாலு பேர் போட்டி போட்டுக்கிட்டு உட்காந்தா அது எப்படி தாங்கும்? சும்மா மெல்லிசாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் உட்காரலாம்.
ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ குழந்தைங்க தான் ரொம்ப நாள் தாங்கும். பெரியவங்களுக்கெல்லாம் இது தாங்கவே தாங்காது, வாய்ப்பே இல்லை. வாங்குறதே வாங்குறோமா. இதுவும் அந்த சேரும் ஏதோ ஐயாயிரம் ரூபா என்னமோ வந்தது. அது கூட ஒரு இது அஞ்சாயிரம் பத்தாயிரம் போட்டிருந்தா நல்ல சோஃபா செட் வாங்கியிருக்கலாம். என்ன பண்ணுறது, நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லையே. இவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கே பணத்தை கொட்டுறதுக்கே நமக்கு சரியாக இருக்குது. பேசாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் படிக்க வைக்கலாம். இங்கிலீஷ் மீடியமில் போட்டு மாதம் மாதம் வருஷம் இவங்களுக்கே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இது எனக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு நான் பார்க்கணும். அதுக்கு தான் இப்போ நான் இதை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சால் சரி பண்ணுவோம், இல்லைன்னா தூக்கி காயலாங்கடையில் போடுவோம், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? சரிங்களா, வாங்கியாச்சு. ஆனால் இது யாரும் வாங்கக்கூடாதுன்னு தான்ப்பா சொல்லுவேன், ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மணி வேஸ்ட். வீட்டில் யாரும் எல்லாம் வேலைக்கு போய் யாரும் போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சரி, இந்த வேலையை முடிச்சுட்டு லஞ்சு செய்யணும். நான் வேறு இதில் வந்து கை வச்சுட்டேன். ஆனால் அந்த வேலையை முடிக்காமல் போகக்கூடாது. டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல. குவாலிட்டியே இல்லை தெரியுமா? அதுவும் இந்த பலகை இருக்கே. நீங்கள்லாம் யோசிப்பீங்க, என்னடா இது இவங்க போய் இந்த வேலைலாம் செஞ்சிகிட்டு இருக்கு, சரியான கஞ்சமாக இருப்பாங்களோ அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, பொம்பளைங்க எல்லா வேலையும் செய்கிறாங்க. என் வீட்டில் அப்படி தான், நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன், எல்லா வேலையும் நானே செஞ்சுப்பேன். சம்டைம் ஃபேன் கூட ரிப்பேர் ஆச்சுன்னா மேலே சேர் போட்டு ஏறி ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் வச்சு ஃபேனை கழட்டி நானே கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அக்கக்கா கழட்டிடுவேன். அப்புறம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கிறது எல்லாமே எல்லாமே நான் தான் செஞ்சுப்பேங்க. யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரும் இல்லை செய்யறதுக்கு, யாரும் தூரமாக இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. அஃப்கோர்ஸ் நானும் தான் வேலையில் வேலைக்கு போகிறேன். வீட்லேயும் நம்மளுக்கு நம்ம தான் செய்யணும் எல்லா வேலையும். ரொம்ப நேரம் குனிஞ்சிக்கிட்டு இருக்கிறது இடுப்பு முதுகு வலிக்குதுங்க. நமக்கு என்ன கடைசி வரைக்கும் சத்து இருந்துக்கிட்டேவா இருக்கு.
நிறையா கழட்டியாச்சுன்னா பிடுங்கிறது தான் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது அந்த இது வச்சு எடுத்தால் தான், என்னது கட்டிங் பிளேயரா, அதுலன்னா நல்லா கிளியராக வரும். இது ரொம்ப பாருங்க பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஒடுங்கிட்டோம்ல பாருங்க, கிளியராக தெரியுதா? ஸ்டாப்லர் பின்னு கழட்டிட்டோம்ல. யாரு எப்படி இருக்கா? ரொம்ப குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் செப்டிக் ஆகிடும். கிளியராக தெரிய மாட்டேங்குது இதில் கேமராவில். கேமரா தொடை தெரியுதா? ஓ பயங்கர கஷ்டமாக இருக்குப்பா. இப்படியே எடுத்துக்கோ. நிறையா பண்ணியாச்சு. பாருங்களேன் எவ்வளோ சீட்டிங்னு. அதுக்கு தான் நான் காமிச்சேன் உங்களுக்கு. எடுக்கிறேன் இப்போ பாருங்க, இதுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்க இங்கே பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு நம்மளை சீட்டிங் பண்ணுறாங்க. அஞ்சாயிரம் ரூபா இந்த கம்பி இதை வச்சு இவன் கட்டி கொடுக்கறதுக்கு நமக்கு இது அஞ்சாயிரம் ரூபாய். பாருங்க, இதுதான் இதுக்குள்ளே இருக்கிறது. இதை வச்சு இதோ இந்த பஞ்சை வச்சுருக்காங்க. எப்பா என்ன ஒரு அதே மாதிரி நம்ம விலை அதிகமாக கொடுத்து வாங்குறோம் பார்த்தீங்களா, அது மட்டும் எல்லாமே உள்ள எது இருக்கும்லாம் கிடையாது. அதை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு குப்பை தான் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், காஸ்ட்லி இந்த இது சோஃபா இதான் இருந்துச்சு அதுக்குள்ளே. இதுதான் நம்மளை ஏமாத்துறது, புரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல் இதில். அப்புறம் இதில் எப்படி மனுஷங்க உட்காந்தா இந்த இது தாங்கும் பாருங்க. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஒரு எத்தனை ஒரு அரை இன்ச் கூட கிடையாது பலகை. ரொம்ப மட்டமான பலகைப்பா, தெரியுதா? இப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க. நம்மளும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்து ஒரு அந்த அளவுக்கு ஒர்த்தே இல்லை.
அக்கக்கா பிரிச்சுட்டு அக்கக்கா பிரித்து மேய்ஞ்சாச்சு. இந்த துணி, இந்த பஞ்சு, இது பலகை, இதுதான் இந்த இரும்பு. புரியுதா? இதுதான்ப்பா இந்த இரும்பு. இதுக்குள்ளே தான் இதெல்லாம் அடைஞ்சு கிடந்தது. வீடு ரூம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணணும்.